தளபதியோட பர்த்டே அன்னைக்கு அண்ணன் மனோதங்கராஜ் அமைச்சர் அவர்கள் ஒரு இருபது பேரை தாவேகா கா கட்சியில இருந்து திமுக பண்ணதா ஒரு போஸ்ட் அந்த பார்த்தப்ப எனக்கு பயங்கர வந்துச்சு அந்த இருபது பேரும் எங்க தாவேகா கட்சியில நான் எங்கேயுமே பார்த்தது இல்லையுமே பார்த்தது இல்ல அவங்க அடிப்படை உறுப்பினராக கூட தெரியாது இந்த நிகழ்ச்சிகளையும் நான் அவங்களை யாரையுமே நான் மட்டும் இல்ல என்னோட கூட இருந்த எந்த நிர்வாகிகளும் பார்த்தது கிடையாது அப்புறம் கொஞ்சம் விசாரிச்சு பார்த்தப்ப அவங்க திருவட்டாறு ஏரியாவில் உள்ள சில பசங்க என்ன அவங்க ஆக்சுவலா அமைச்சரை ஒரு கிளப் விஷயமாக ஒரு பேட் பால் ஏதோ ஸ்பான்சர் வாங்குறதுக்காக போனதாவும் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆரம்பமே உனக்கு கழிச்சு தான் বোলிங்கா ஃபீல்டிங்கா சொல்லுப்பா বোলிங்கா ஃபீல்டிங்கா அதை வந்து அழகா இவங்க எல்லாம் இந்த இளைஞர்கள் எல்லாம் வந்து தாவைக்கா கட்சியில இருந்து திமுக மாறிட்டாங்கன்னு அமைச்சர் ஒரு போஸ்ட் போட்டதை பாக்குறப்ப என்ன சொல்றதுன்னே தெரியல இதுல நம்ம அண்ணன் வந்து ஒருவேளை நம்ம சிஎம் டேந்து ஒரு ப்ரௌனி பாயிண்ட் வாங்குறதுக்காக நானும் இந்த பழைய காலத்து டெக்னிக் ஒரு தலைவரோட பர்த்டேல வந்து நான் புதுசா அந்த கட்சியில இந்த ஆளுங்களை சேர்த்துட்டேன் காட்டுறதுக்காக பண்றாரா இந்த கோமாளி தனத்தை தளபதியோட தம்பிகளை சும்மா நினைச்சுக்காதீங்க அமைச்சர் ரீசெண்டா இதே மாதிரி ஒரு எபிசோடு வந்து நடந்தப்ப எங்க வர்ச்சுவல் வாரியர்ஸ் இறங்கி போய் நாங்க வந்து விஜய் கட்சியில இருக்கோம் நாங்க ஏன் இந்த மாதிரி ஆக்சன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேள்வி கேட்கும் போது அந்த இடத்துல எங்களை பேச விடல ரீசெண்டா தாவை கால இருந்து திரும்ப திமுக வந்தாங்கன்னு ஒரு நாடகம் நடத்துனாங்களே கொஞ்சம் திமுக அவங்க திமுக திமுக வந்தாங்கன்றத கண்டுபிடிச்ச எங்க வர்ச்சுவல் வாரியர்ஸ் இந்த விஷயத்திலையும் இறங்கி உங்களை தோல்விக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது ஆனா நாங்க ரொம்ப டீசென்டான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணோம்னு நினைக்கிறோம் தளபதியோட தம்பிகள் எப்போவுமே தளபதியோட தம்பிகளா தான் நாங்க இருப்போம் எங்களை சீண்டிப்பாங்க